பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சதயவிழாவை முன்னிட்டு மதுரை ஆனையூர் பகுதியில் நடைபெறவுள்ள வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டிக்கான முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதாவது சதயவிழாவை முன்னிட்டு வீரப்பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம், பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்கம் ஆகிய அமைப்புகள் மற்றும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் இணைந்து நடத்தும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. வருமான வரித்துறை கமிஷனர் திவாகரன் தலைமையிலும் வீரப்பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்க நிறுவனத் தலைவர் கார்த்திக் ராயர், மேலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுள்ளான் என்ற செல்வம், சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெறவுள்ள இப்போட்டியை வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி தொடங்கி வைக்கிறார். இதற்கான முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி ஆனையூர் பகுதியில் நடைபெற்றது. இதில் வீரப்பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள், பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்க நிர்வாகிகள் மற்றும் ஆனையூர் பகுதி பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.